வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் தினம் ஒரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினைந்தாவது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையின்மின் நங்கைமீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானைக் கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் மிக அற்புதமான விஷயங்களை பதிவு செய்துள்ளார். அதற்கு முதல் இரண்டு வரிகளை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையின்மின் நங்கைமீர் போதர்கின்றேன். இத்தனை நாட்களாக தன்னை ஆயர்பாடி பெண்ணாக நினைத்து பாடிக்கொண்டிருந்த ஆண்டாள் இன்று தன் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்ணாக இவ்வூரில் பேசும் பாஷையில் தன் தோழியை எழுப்புகிறாள். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, இளம் கிளி போன்றவளே இன்னும் தூங்கிக் கொண்டு இருக்கிறியா? எவ்வளவு நேரம்தான் வெளியே நின்று அழைத்து கொண்டு இருக்கிறது? சீக்கிரமாக எழுந்து வா என்று வேகமாக அழைக்கிறாள். இப்போ இரண்டு தோழிமார்கள் பேசுவது போல் அமையப் போகிறது. அடுத்த நான்கு வரிகளை பார்ப்போம். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். இங்க இரண்டு தோழிமார்கள் வந்து பேசு. அந்த தோழிமார்கள்ல ஒருத்தி சொல்றா, என்னை மட்டும் வாவான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, யார் அது உறங்குற தோழி? எல்லாரும் வந்துட்டீங்களா? எல்லாரும் வந்த மாதிரி சொன்ன சொல் தவறாத மாதிரி வந்துட்ட மாதிரி என்னை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எழுப்புற தோழிமார்கள் எல்லாரும் சொல்றாங்க, இதெல்லாம் எல்லாரும் வந்துட்டாங்க, வாய் பேசுறத முதல்ல நிறுத்து, நீ வாயை ரொம்ப பேசுற. அதற்கு அவ ரொம்ப கோபமா பதில் சொல்றா, நான் பேச தெரியாதவ தான், நீங்க பேசுறது தான் எல்லாமே சரி, நீயே பேச்சில் வல்லவர்கள், நான்லாம் பேச்சில் வல்லவர்கள் இல்லை. நீ எல்லாம் என்ன பெருசாக வந்துட்டீங்களா? ஆமாம் ஆமாம், நாங்கள் எல்லோரும் வந்துட்டோம், எத்தனை தடவை சொல்கிறது, நீயே வந்து பார்த்துக்கோ அப்படிங்கிறாள். அவள் சொல்கிறா, எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் வந்து பார்ப்பேன். வந்து பாரம்மா, எல்லோரும் தான் வந்திருக்கோம், நீ வந்து பாரு, பார்த்துட்டு எங்களை வேணா எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறா. இரண்டு தோழிகளும் உரையாடக்கூடிய உரையாடலை பதிவு செய்துள்ளார் ஆண்டாள். அடுத்த வரிகளில் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். குவலயாபீடம் என்னும் யானையின் தந்தத்தை உடைத்து அந்த யானையை கொன்று கம்சனை கொன்ற வீரன் கிருஷ்ணன், அவன் புகழை பாடத்தானே உன்னை அழைக்கிறேன் என்று இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.